வணக்கம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு. நிறைய பேர் வந்து பிக்கப்பில் கொஞ்சம் டிஐ வண்டி இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், எனக்கு மெயின்டெனன்ஸ் வைஸில் எனக்கு வண்டி யூசேஜுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ஹில்ஸ் போகிற மாதிரி இதெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்துறீங்க. உங்களுக்காகவே நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ பிக்கப்பில் பெரிய வண்டி, சின்ன வண்டி கிடையாது, பெரிய வண்டி. டிஐயில் வெறும் ஒரே ஓனர் ஓடின வண்டி, அதுவும் சிங்கிள் ஓனர்லேயே இருக்குது. எஃப்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வந்துடும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ்லேயே இருக்குது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா கண்டிஷனாக இருக்கும். ரெண்டு டயர் புதுசாகவே போட்டிருக்கு. தொட்டி சைடு ஆங்கிள்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியான வண்டி அப்படின்னு சொல்லிட்டு. வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, எல்லாமே பக்கா கண்டிஷனாக ஜென்யூலாக செஞ்சு வச்சுருக்கோம். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். அதேமாதிரி நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே நீங்கள் செய்ய தேவையில்ல, எல்லாம் ஜென்ரல் செக்கப்லேருந்து எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் இந்த வண்டியோட வீடியோ பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ செக் பண்ணி வண்டி கொடுக்குறோன்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, நான் வண்டி எடுக்கிறேன் லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி தருவீங்களான்னா தாராளமாக ரெடி பண்ணி தரலாம். உங்களுக்கு சிபில் இதெல்லாம் ப்ராப்பராக இருந்ததுன்னா போதும், லோன் ஃபெசிலிட்டியோடய பண்ணிக்கலாம். டிஐ வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் டிஐ வண்டி கிடைக்காது. நம்மக்கிட்ட டிஐயில் வண்டி நிறையா வண்டி அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக சொல்லுது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. டிஐயில் வண்டி இவ்வளோ கம்மியாக யாருமே தர மாட்டாங்க. பதினஞ்சு மாடல், அது சிங்கிள் ஓனரில் நம்ம தரோம். நீங்கள் வண்டி வந்து பாருங்கள், குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வண்டியோட டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வேணும்னா நம்ம Zion auto consulting YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.